Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோ சொட்டு நீர் பாசனத்தை பற்றி தான். வீட்டு தோட்டத்துக்கு நீங்களே வந்து சொட்டு நீர் பாசனம் அமைக்கலாம். எப்படி செய்கிறதுங்கிறத நான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான பைப்பை நீங்களே கடைகளில் கேட்டு வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நீள அகலத்தை கால்குலேட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நீளத்துக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீளத்தை கால்குலேட் பண்ணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வச்சுட்டு இடையில இடையில கல் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மெஷர்மெண்ட் மாறாது. லாஸ்ட்டாக வந்து ஒரு முழம் ஒரு முழம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டுக்கோங்க. அப்போ தான் இடையில கட் பண்ணி போடும்போது நீளம் அகலம் வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த லாஸ்ட்டாக இருக்க அந்த பகுதியை மட்டும் 2 பின் ஹோல் இருக்க மாதிரி ஒரு பைப் இருக்கும், அதை போட்டு வச்சிட்டிங்கன்னா அதுக்கு அங்கிட்டு வந்து தண்ணி போகாது, அதோட லாஸ்ட்டாக வந்து நின்றுக்கும். இதே மாதிரி ரெண்டு சைடும் பைப்பை வந்து கவர் போட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சைட்லேருந்து அதுக்கு மேலே தண்ணி போகாது. பைப்பு வந்து எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அகலத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு அங்கேயும் வந்து ஒரு முழம் வந்து எக்ஸ்ட்ராவே விட்டுட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ நீளத்தையும் அகலத்தையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அகலம் இருக்க பகுதிகளில் தான் செடி இருக்கும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு இதுலேயும் 5-5 செடி இருக்க மாதிரி பார்த்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது அந்த முனையில் நீளத்தையும் அகலத்தையும் வந்து இணைக்கிற மாதிரி இந்த மாதிரி 3 பின் பைப் இருக்கும். அந்த டேப்பை வந்து இதில் வந்து கட் பண்ணி நல்லா லாங் ப்ரெஸ் கொடுத்துட்டு மூணுலேயும் வந்து கவர் பண்ணி டைட்டாக ப்ரெஸ் கொடுத்தோம் அப்படின்னா தண்ணி லீக் ஆகாது. இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா 5 செடிகளுக்கு தண்ணி போகிற மாதிரி வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மெயின் கனெக்ஷன். 3 பின் டேப்பு இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபாய் 8 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா 5 செடிகளுக்கு பாயும். செடிகள் நடும்போதே சொட்டு நீர் பாசனம் போடுற மாதிரி தான் நம்ம வந்து நெட்டு வச்சோம். நீங்கள் செடிகள் நேராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு இதே மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நீள அகலத்தை கால்குலேட் பண்ணி இந்த மாதிரி நெட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சொட்டு நீர் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஏறக்குறைய 40 செடிகளுக்கு இதே மாதிரி நீள அகலத்தில் வச்சு நாங்கள் வந்து போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக வந்து காமிக்கிறேன். இப்போது அகலத்தில் இருக்க அந்த லாஸ்ட்டாக இருக்க அந்த பகுதியிலையும் இந்த 2 ஹோல் இருக்க அந்த பைப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கு தகுந்த மாதிரி வெளியில் வந்து தண்ணி போகாது. ஒரு முழத்துக்கு மேலே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டு தான் நான் வந்து பைப்பை கட் பண்ணியிருக்கேன். செடி இருக்கிறதுலேருந்து ஒரு முழம் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். நீளத்தையும் அகலத்தையும் இதே மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். நேர் நேராக இருந்துச்சு அப்படின்னா செடிகள் நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தான் நமக்கு வந்து எல்லா அகலத்தையும் நீளத்தோட வந்து கட் பண்ணி இதே மாதிரி 3 பின் டேப் போட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை நம்ம வீட்டு டேப் வாட்டரில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். எப்படி கனெக்ட் பண்ணுறதுங்கிறத சொல்லலாம். ஒரு வீட்டு டேப் வாட்டர்லேருந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா 5 செடிகளுக்கு அட் அ டைமில் வந்து நம்ம தண்ணி பாய்ச்சுற மாதிரி இருக்கும். நம்ம பைப்போட ப்ரெஷர், வீட்டு டேப் வாட்டரோட ப்ரெஷர் 5 செடிகளுக்கு வந்து தண்ணி பாயிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி செடி நட்டும்போது இனிமேல் வந்து புதுசாக நடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி 5-5 செடிகளுக்கு போகிற மாதிரி நட்டு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி தரைகளுக்கு மட்டும்தான் போட முடியும்னு இல்லை, க்ரோ பேக்கில் வச்சுருந்தாலும் இதே மாதிரி சொட்டு நீர் பாசனம் போடலாம். பெட்டு கட்டி தனியாக செடிகளுக்குன்னு அமைச்சிருந்தீங்கன்னாலும் இதே மாதிரி கனெக்ட் பண்ணி போடலாம். நம்ம சாதாரண டேப் வாட்டர்லேயே நம்ம வந்து சொட்டு நீர் பாசனம் நம்மளே அமைச்சிக்க முடியும்.
இதுக்கு 2 பேர் இருந்தால் மட்டும் போதும், நம்மளே வந்து போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட 40 செடி 50 செடி ஒரே பைப்லேயே வந்து கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். சொட்டு நீர் பாசனம் போடுறோம் அப்படின்னா தண்ணி வந்து டைரெக்டாக செடிகளுக்கு மட்டுமே போகிறனால தண்ணி எந்த இடத்துலையும் வேஸ்ட் ஆகாது. கரெக்டான அளவில் நம்ம தண்ணி பாய்ச்சிக்க முடியும். நல்லா டைட் ப்ரெஸ் கொடுத்துட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் திருப்பி பார்த்துக்கணும். ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இருக்கிற அந்த இடத்த வந்து 2 ஹோல் இருக்க அந்த பைப்பை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இடையில இடையில கல் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக க்ரிப்பு கிடைக்கும். இல்லாட்டி பைப்பு வந்து அங்கங்கே அசையும் போது நமக்கு வந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்காது. இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீளத்தையும் அகலத்தையும் வச்சு நீளத்தையும் அகலத்தையும் கால்குலேட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து இதை கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செடிகளுக்கு டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செடிகள் நேராக இருக்குங்கிற பட்சத்துக்கு இதே மாதிரி 3 பின் டேப்பு போட்டுட்டு நான் கனெக்ட் பண்ணி 5 5 செடிகளுக்கு கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது செடிகள் நேராக இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு எப்பவும் போல் நீளத்துலேருந்து அகலத்தை இந்த 3 பின் டேப்பை போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. எப்பவும் போல் 3 பின் டேப்பில் நீளத்தோட அகலத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 செடிகளுக்கு அப்புறமா பக்கவாட்டில் மாறுது அப்படிங்கிற பட்சத்துக்கு எல் ஷேப்பில் இந்த மாதிரி வந்து கனெக்டர் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பைப் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல் ஷேப் கனெக்டரை நல்லா டைட்டாக பிடிச்சி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிடைமட்டமாக நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். இந்த இடையில வந்து ஒரு கல் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து மெஷர்மெண்ட் வந்து மாறாது. இப்போது பக்கவாட்டில் எந்த அளவுக்கு நீளம் போகுது பாருங்கள். இதுக்கு மேலே எத்தனை செடிகளுக்கு வேணுமோ அத்தனை செடிகளுக்கு நம்ம விட்டுக்கலாம். கிடைமட்டமாக லாங்காக போகும்போது எனக்கு வந்து பைப் பத்தலை. அப்போ 2 பைப்பை வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கும் வந்து நேரான பைப் இருக்குது, கனெக்டர் பைப் இருக்குது. அந்த கனெக்டர் பைப்பு வச்சு இது மாதிரி லென்த்தியாக வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். எல் ஷேப் கனெக்டர் மாதிரியே ஸ்ட்ரெயிட் கனெக்டரும் இருக்குது. அதை வச்சு கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒருவேளை நீங்கள் பைப்பு இடையில உடஞ்சிச்சு அப்படின்னாலும் பிற்காலத்தில் இதே மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இடையில கல் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டாச்சு. பைப் போட்டதுக்கப்புறமா எல் ஷேப்பில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா மெயின் பைப்லேருந்து ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கலாம். போட்டு விட்டுட்டு நம்ம பைப்பில் கனெக்ட் கொடுத்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி போகுதான்னு வந்து செக் பண்ணிக்கணும். எல்லா இடத்துக்கும் தண்ணி போகுதான்னு ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கணும். பைப்பில் எங்கேயாவது உடஞ்சிருந்துச்சி அப்படின்னா இது மூலமாக வந்து தெரிய வரும். பைப்பை வந்து உடனே மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம செடிகளுக்கு கனெக்ஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா மாற்றுறது கஷ்டம். அதுக்காக தான் எல்லா பைப்பையும் திறந்து விட்டுட்டு அந்த பக்கம் போகுதா அப்படின்னு வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. நம்ம டேப் வாட்டர்லேருந்து வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இதுலேருந்து தான் வந்து எல்லா செடிகளுக்கும் போகும். இந்த இடத்துல ஒரு 3 பின் டேப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீளம் அகலம் எல்லாமே 3 பின் டேப்பை வச்சு செட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த பகுதியை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம்.
பைப்பை ரெண்டாக மடிச்சிட்டோம் அப்படின்னாலே அதுக்கப்புறமா தண்ணி போகாது. அதில் கேப்பை போட்டு விட்டுட்டோம்னா அதுக்கப்புறமா வந்து தண்ணி எந்த இடத்துலையும் வந்து லீக் ஆகாது. இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இருக்க எல்லா இடத்துலையும் இதே மாதிரி 2 ஹோல் இருக்க மாதிரி பைப்பை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து எந்த இடத்துலையும் லீக் ஆகாமல் தண்ணி போய்கிட்டே இருக்கும். இப்போது கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறமா நீளம் அகலம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. செடிகள் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ இதே மாதிரி 3 பின் பைப்பை போட்டு அதுக்கு கனெக்ஷன் பண்ணிக்கணும். நேராக இருந்தாலும் இதே மாதிரி வந்து கனெக்ஷன் பண்ணிக்கலாம். கிடைமட்டமாக இருந்தாலும் இதே மாதிரி கனெக்ஷன் பண்ணிக்கலாம். கனெக்ஷன் பண்ணிவிட்டு எல்லாம் செடிகளுக்கு பக்கத்தில் இருக்கா, எல்லா செடிகளுக்கும் பக்கத்தில் வந்து பைப் போயிடுச்சா அப்படிங்கிறத ஒரு ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். க்ரிப் கிடைக்கிறதுக்காக வேண்டி அங்கங்கே வந்து கல் வச்சுக்கலாம். இதில் செங்கல் வச்சோம் அப்படின்னா ரொம்ப வந்து க்ரிப்பாக நிற்கும். இந்த பைப்பை ஃபஸ்ட்டு வந்து செடிகளுக்கு தண்ணி போகுது எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு மண் போட்டு மூடி விட்டுடலாம். செடிகளுக்கு போகிற இடத்த தவிர எல்லா இடத்துலையும் வந்து மூடி விட்டுடலாம். ஒரு இடத்துல மிடில் மட்டும் செடிகள் இல்லை, மற்ற எல்லா இடத்துலையும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டு செடிகளுக்கு க்ரோ பேக்கு போடுறீங்க அப்படின்னா ஒரே நெட்டில் ஒரே கனெக்ஷனில் 10 பைப்பு வரைக்கும் வந்து ஒரே நெட்டில் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். இதே மாதிரி வந்து செடிகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சம் நீள அகலம் கால்குலேட் பண்ணி தான் போடணும். இப்போது மெயின் பைப்லேருந்து இந்த மாதிரி ஹோஸ் பச்சை கலரில் ஹோஸ் போட்டுட்டு தான் நாங்கள் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போது அதுலேருந்து மெயின் இடத்துல வந்து ஹோஸ்க்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி 3 பின் வந்து இருக்குது. அதில் வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா அங்கேருந்து டேப் ஓப்பன் பண்ணி விட்டோன்னே இதில் வந்து கனெக்ட் ஆயிரும். இந்த மாதிரி செய்ய தெரியல அப்படின்னா எலக்ட்ரீஷியன்ட்டு சொன்னால் அவங்களே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. கனெக்ஷன் அவங்களே போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஹோஸில் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து பிவிசி பைப்லேயே இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். வந்து டைரெக்டாக இந்த பைப்புக்கு போடும்போது எலக்ட்ரீஷியன்ட்ட சொட்டு நீர் பாசனம்னு சொன்னால் அவங்களே வந்து கனெக்ட் பண்ணி தருவாங்க. இப்போ நாங்கள் நார்மலாக வந்து டேப் வாட்டர்லேருந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இந்த இடத்துலேருந்து தான் எல்லா செடிகளுக்கும் வந்து போகும். கிட்டத்தட்ட வந்து 40 செடிகளுக்கு வந்து போகுது. நீளத்துலேருந்து டேப் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் 5 செடிகள் 7 செடிகள் இந்த மாதிரி வந்து போகுது. இப்போ ஓப்பன் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அங்கங்கே சின்ன சின்ன 2 அடிக்கு ஒரு தடவை வந்து சின்ன சின்ன ஹோல் இருக்கும். அங்கெல்லாம் வந்து பைப் லீக் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஹோல் இல்லாத பைப்பும் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் கிடைக்கிது. நீங்கள் வேணும்னா அது வேணுன்னா வாங்கிக்கோங்க. இந்த ஹோல் ரொம்பவும் வந்து பெருசாக இருக்காது. நம்ம வந்து செல்லோ டேப் போட்டு வந்து டக்குன்னு வந்து ஒட்டிக்கலாம். இந்த இடத்த எங்கெங்கெல்லாம் போகுதோ தண்ணி லீக் ஆகுதோ அந்தந்த இடத்துலலாம் வந்து டேப் போட்டு இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். பைப்பை மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டோம் அப்படின்னாலும் வந்து இந்த தண்ணி லீக் ஆகாது. எதுக்கும் ஒரு தடவை இந்த மாதிரி டேப் போட்டு சுற்றிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். எந்த இடத்துலையும் லீக் ஆகாது. இந்த மாதிரி டேப் போட்டு எல்லா இடத்துலையும் வந்து சுற்றிக்கோங்க. எங்கெங்கே லீக் ஆகுதோ அந்த இடத்துல மட்டும் சுற்றிக்கோங்க. இதோட ஹோல் வந்து சின்னதாக தான் இருக்கும். அதனால் ரொம்ப வந்து பெருசாக வந்து பாதிப்பு இருக்காது. மண் உள்ளே புதைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஹோலும் வந்து தெரியாது.
இப்போது ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. செடிகளுக்கு அடுத்து வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். ஒரு தடவை வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணியை போட்டு எல்லா இடத்துக்கும் போகுதான்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செடிகளுக்கு கனெக்ஷன் கொடுங்க. இப்போது செடிகளுக்கு தண்ணி போகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். செடி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து கத்தியால் வந்து கட் பண்ணிவிட்டு இது மாதிரி 3 பின் வந்து டீன்னு சொல்லுவாங்க இதுக்கு. இந்த டீயை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக வந்து தண்ணி போயிடும். இதை அப்படியே வந்து விட்டுட்டாலும் தண்ணி போயிடும். செடியோட நீளத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பைப் போட்டுட்டு அதை கட் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா செடிக்கு இருக்க பக்கத்துலேயே வந்து தண்ணி போயிடும். ஒருவேளை நீங்கள் க்ரோ பேக் போடுறீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா பைப் உங்களுக்கு தேவைப்படாது. செடி வந்து டைரெக்டாக வந்து போயிடும். செடியோட நீளத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பைப் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி போட்டுட்டு மண் போட்டு இதே மாதிரி மூடி வச்சிடுறது நல்லது. அப்போ தான் ஆடாமல் இருக்கும். இந்த டீயோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2 ரூபா 3 ரூபா அந்த ரேட்டில் தான் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் ஹோல்சேலாக வாங்கினீங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு தான். நீங்கள் ஒரே தடவை 10 செடி மட்டும்தான் வச்சுருக்கோம், ஒரே கனெக்ஷனில் எல்லா செடிகளுக்கும் விடுறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு இது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வந்து தண்ணி எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு இது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகுமான்னு பார்த்துக்கோங்க. நான் 5 செடிகளுக்கு கனெக்ஷன் பண்ணி ஃபஸ்ட்டு மெத்தடை வந்து காமிக்கிறேன், எப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி நான் இந்த வந்து மெத்தடை வந்து காட்டுறேன். 2 மெத்தடு இருக்குது. 10 செடிகள் வரையிலும் வச்சுருக்கீங்க, ஒரே கனெக்ஷனில் வந்து போகுது அப்படின்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து இது எனக்கு செட் ஆகாது. ஏன்னா 40 செடி 30 செடி இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு இது வந்து செட் ஆகாது. தண்ணி ரொம்ப தூரத்துக்கு வந்து போகுது அப்படின்னாலும் இது வந்து செட் ஆகாது. நான் வந்து போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆச்சுன்னா இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. 5 செடிகளுக்கு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மெத்தட் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். அந்த செகண்ட் மெத்தட் எப்படி இருக்குங்கிறதையும் காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை போட்டுக்கோங்க. எனக்கு வந்து 40 செடிகள் இருக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து சூட் ஆகாது. நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக காட்டிகிட்ருக்கேன். இதே மாதிரி போட்டுட்டு பைப் அளவுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி போகிற அளவுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த என்ட்ரன்ஸில் வந்து தண்ணி வந்து லீக் ஆகாது. பைப்பெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் வந்து 2 நாளைக்கு ஓட்டி பார்த்துட்டு எல்லாம் செட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த பைப் இருக்கிற இடத்த தவிர எல்லா இடத்தையும் வந்து நீங்கள் மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சி விட்டுறலாம். டேப் இருக்கிற பகுதியை மட்டும் தெரிகிற மாதிரி விட்டுட்டு எல்லா இடத்தையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி 5 செடிகளுக்கு வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி வந்து எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. நீங்கள் சொட்டு நீர் பாசனத்து மூலமாக நீங்கள் எத்தனை செடிகளுக்கு வேணாலும் இதே மாதிரி வந்து கனெக்ட் பண்ணி போடலாம். இந்த மாதிரி 40 செடிகளுக்கு போடுறதுக்கே எனக்கு வந்து 6 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் ஒன்ஸ் ஒரே நாள் வந்து செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு லைஃப் லாங் வந்து சூட் ஆகிக்கும். நம்ம வந்து தண்ணி வேஸ்ட் ஆகாது, ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு.
செடிகளுக்கு எந்த இடத்துல வந்து போடணுமோ அந்த இடத்துல வந்து கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 5 செடிகளுக்கு போட்டுட்டேன். இப்போ வந்து தண்ணி வந்து என்ட்ரன்ஸில் வந்து டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு செடியில் வந்து தண்ணி வந்து அதிகமாக போகும். அதுக்கு அடுத்த செடியில் தண்ணி வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகும். அதுக்கடுத்த செடியில் கொஞ்சம் கம்மியாகும். நாலாவது செடியிலையும் வந்து கம்மியாயிடும். அஞ்சாவது செடிக்கு வந்து தண்ணி போகவே இல்லை. ரொம்ப வாட்டம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரொம்ப பைப்பை இறக்கி போட்டதுக்கப்புறமா சொட்டு சொட்டாக போச்சு. இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு சூட் ஆகுமா பார்த்துக்கோங்க. டேப்புக்கு பக்கத்துலேயே 10 செடிகள் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் 10 செடிகளுக்கு மட்டும் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதே மெத்தட் வந்து உங்களுக்கு சூட் ஆகும். மற்றபடி வந்து இது சூட் ஆகாது. இப்போ செகண்ட் மெத்தட் பார்த்தோன்னா இதே மாதிரி டேப் கிடைக்கிது. சேம் நம்ம மெயின் பைப்பில் கனெக்ட் பண்ணுற மாதிரி 3 பின் டேப் தான். இதோட ரேட்டு வந்து ஒரு 6 ரூபாய், 7 ரூபா இல்லை 8 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். டோட்டலாக வாங்கினீங்க அப்படின்னா, மொத்தமாக வாங்கினீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த டீக்கும் இந்த 3 பின் டேப்புக்கும் உள்ள வித்தியாசம் 3 ரூபா 4 ரூபா தான் வித்தியாசம் வரும். ஆனால் வந்து இதுதான் வந்து பெஸ்ட்டு மெத்தடு. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா தண்ணி வந்து எந்த அளவுக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நிறையா போகணுமா இல்லை கம்மியாக போகணுமான்றதை நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை தண்ணி நிறைஞ்சிருச்சு, செடிக்கு பாஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டக்குன்னு வந்து ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இதுதான் வந்து பெஸ்ட்டு மெத்தட். நீங்கள் நிறைய செடிகளுக்கு போடுறதுனாலும் சரி, கம்மியான செடிகளுக்கு போடுறதுனாலும் சரி, இதுதான் வந்து பெஸ்ட்டு மெத்தடு. சேம் அதே மாதிரி தான் எந்த இடத்துல வந்து செடி இருக்கோ அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா பைப் வேணும்னா கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து க்ரோ பேக்கில் இல்லை பெட்டு கட்டி போடுறீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா பைப் தேவைப்படாது, செடிக்கு பக்கத்துலேயே வந்து வந்துடும். ஒருவேளை இந்த இடத்துல செடி காஞ்சு போச்சு அப்படின்னா கூட இதை நீங்கள் ஆஃப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து தண்ணி போகாது, தண்ணி ஈவனாக பாயும். நீங்கள் 6 செடி 7 செடிகளுக்கு மொத்தமாக வந்து ஓப்பன் பண்ணி விட்டு நீங்கள் வந்து தண்ணி பாய்ச்சலாம். இதுதான் வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டு மெத்தடாக இருக்குது. இப்போது 5 செடிக்கு கனெக்ட் பண்ணி நான் வந்து டேப்பை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டால் தான் அந்த 5 செடிகளுக்கும் போகும். இப்போ இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள், செடியில் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. அடுத்து செகண்ட் பைப்லேயும் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. இதோட நம்ம அளவுகளை வந்து குறைச்சிக்க முடியும். தண்ணி வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா வந்து பாதிவாசி திறந்து விட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து கம்மியாக போகும். மூணாவது செடியிலையும் சேம் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. டோட்டலாக 5 செடிகளுக்கு பாய்ச்சுறோம் அப்படின்னா 5 செடிகளுக்கும் ஈவனாக பாயும் இதே மாதிரி. இதோட பெனிஃபிட் என்னென்னா எல்லா அளவுகளும் ஒரே மாதிரி வந்து பாயும். 5 செடிகளுக்குமே வந்து ஒரே மாதிரி பாயும். இது மூலமாக நீங்கள் செடிகளுக்கு 4 4 செடிகளுக்கு இல்லாட்டி 5 5 செடிகளுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னா இதே மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை தண்ணி நிறைஞ்சிருச்சு அப்படின்னா இதை ஆஃப் பண்ணிக்க முடியும். ஒருவேளை செடிகள் வந்து காஞ்சி போச்சு அப்படின்னாலும் அந்த இடத்துல ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா தண்ணி போகாது. இதுதான் வந்து பெஸ்ட் மெத்தடாக இருக்குது. நான் எல்லா செடிகளுக்குமே இதே மாதிரி தான் கனெக்ட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது செடிகள் பக்கம் இருக்க பக்கத்துக்கு இதே மாதிரி 3 பின் டேப் மட்டும் போட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா பைப் வந்து போட தேவையில்லை.
செடிகள் பக்கம் இருக்குது இல்லை ஆழமாக இருக்குனாலும் இந்த மெத்தட் வந்து கரெக்டாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு வந்து நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் பைப் போட்டுட்டு இதே மாதிரி 3 பின் டேப்பை வந்து நல்லா டைட்டாக கனெக்ட் பண்ணணும். நாங்கள் செடிகள் நடும்போதே 2 அடிக்கு ஒரு தடவை வந்து கரெக்டாக வந்து மெஷர்மெண்ட் பார்த்து தான் வந்து கரெக்டாக வந்து போட்டிருக்கோம். அந்த 2 அடிக்கு பக்கத்தில் ஹோல் இருக்கும். அந்த ஹோல் இருக்க இடத்துல கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி டேப் போட்டுக்கிட்டோம். அது மீறியும் எங்கேயாவது லீக் ஆச்சு அப்படின்னாலும் டேப் போட்டு சுற்றிட்டு ஃபுல்லாக வந்து மண் போட்டு கவர் பண்ணிக்கலாம் எல்லா செடிகளுக்குமேனு. ஃபஸ்ட்டு 2 நாள் ஓப்பன்லேயே விட்டுருங்க. அப்போ தான் வந்து செடி எப்படி பாயுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரே டேப் மூலமாக 40-50 செடிகளுக்கு மட்டும் இல்லை, 100 செடிகள் 150 செடிகள் வரைக்குமே வந்து நீங்கள் வந்து தண்ணி பாய்ச்சலாம். இப்போது தண்ணி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மெயின் பைப்பை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம், க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டா தான் எல்லா செடிகளுக்கும் வந்து போகும். இப்போ எப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு செடிக்கு ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன். முக்கால்வாசி தான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன். அதுலேயே வந்து தண்ணி எனக்கு வந்து போதுமானதாக இருந்துச்சு. அது மாதிரி செகண்ட் பைப்பை ஓப்பன் பண்ணி விட்றேன். அதுக்கடுத்த செடிக்கு போகும்போது மூணாவது பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம டேப் வாட்டர் மூலமாக எத்தனை செடிகளுக்கு ப்ரெஷராக போக முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து டேப் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட நான் 5 செடிகளுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். ஈவனாக பாயும். டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் பாஞ்சு முடிச்சிரும். பாஞ்சு முடித்ததும் அடுத்த 5 செடிகளை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாஞ்சிட்ருக்க செடிகளில் ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நம்ம மெயின் பைப்லேருந்து வர்றப்ப ப்ரெஷர் வந்து தாங்காமல் ஒரு சில இடத்துல வந்து வெடிப்பு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும். பைப்பு டேமேஜ் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கும். டோட்டலாக ஒரு நிமிஷம் இல்லாட்டி 2 நிமிஷத்துக்குள்ளே 5 செடிகளும் பாஞ்சு முடிச்சிடும். ஃபஸ்ட்டு அடுத்த செடிகளை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து ரைட் மெத்தடாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி விட்டுக்க முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸில் 5 செடிகளுக்கு வந்து ஓப்பன் பண்ணுறீங்கன்னா 5 செடிகளுக்கும் வந்து கரெக்டாக வந்து பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் க்ரோ பேக்கில் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் பெட்டு கட்டி போட்டிருந்தாலும் சரி, இதே மெத்தடில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இதே மாதிரி சொட்டு நீர் பாசனம் நீங்களே வந்து அமைச்சிக்கலாம். 2 பேர் இருந்தால் மட்டும் போதும். கொஞ்சம் நேரம் வந்து செலவிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகிக்கும். தண்ணியும் வந்து இதனால் வேஸ்ட் ஆகாது. கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் அல்லது 20 நிமிஷத்துக்குள்ளே என்னால் 40 செடிகளையும் வந்து பாய்ச்சிட முடியும். தண்ணியும் வேஸ்ட் ஆகாது. இது மழைக்காலம் அப்படிங்கிறனால செடிகள் தழைஞ்சு வந்துடும். அதனால் நீங்கள் இப்போ போடுறீங்க அப்படின்னா செடிகள் நட்டு இந்த மாதிரி இதே மாதிரி நீங்கள் சொட்டு நீர் பாசனம் வந்து போட்டுக்கலாம். நாங்கள் இதே மாதிரி 2 அடிக்கு ஒரு தடவை மெஷர்மெண்ட்டில் வைக்கல அப்படின்னா நீங்கள் ஹோல் இல்லாத மாதிரி வந்து பைப் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பைப் வாங்கிக்கோங்க. சொட்டு நீர் பாசனத்துக்குன்னு தேவையான அளவுக்கு மெஷர்மெண்ட்டை அளந்துட்டு போய் நீங்கள் வந்து வாங்கிட்டு உங்கள் மாடி தோட்டத்துக்காக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு தோட்டத்துக்காக இருந்தாலும் சரி, க்ரோ பேக்கில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, எத்தனை செடிகள் இருந்தாலும் இதே மூலமாக ஒரே டேப்பில் வந்து நீங்கள் எத்தனை செடிகளுக்கு வேணாலும் வந்து பாய்ச்சிடலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் செடிகளை பற்றின அப்டேட்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பற்றின டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.